வணக்கம். இன்னைக்கு நாம பார்க்க போற கதை மான் குட்டி. அது ஒரு பெரிய காடு. அங்க ஒரு அம்மா மானும் ஒரு குட்டி மானும் இருந்துச்சு. அம்மா மானு எப்பவும் குட்டி மானை கூடவே கூட்டிட்டு போகும். அந்த காட்டுக்கு அடிக்கடி வேட்டைக்காரங்க வருவாங்க. அவங்க கூடவே வேட்டை நாய்களையும் கூட்டிட்டு வருவாங்க. முயல், மான் இதத்தான் அவங்க அதிகமா வேட்டையாடுவாங்க. ஏதாவது ஒரு முயல் அல்லது மானை பார்த்துட்டாங்க அப்படின்னா உடனே வேட்டை நாயை ஏவிடுவாங்க. ஒரு நாள் அம்மா, கண்ணு, இந்த காட்டுல வேட்டை நாய் தொந்தரவு அதிகம், அதனால நீ ஜாக்கிரதையா இருக்கணும் அப்படின்னு எச்சரிச்சது. வேட்டை நாயா? அது எப்படிமா இருக்கும்? பார்க்கவே பயமா இருக்கும் அப்படின்னு சொல்லிச்சு அம்மா மான். பயமா? அது என்னம்மா? நீயோ குட்டி, உனக்கு பயத்தை பத்தி என்ன தெரியும்? தூரத்துல வேட்டை நாய் வர்ற சத்தத்தை கேட்டாலே உடனே நாம எதிர் திசையில வேகமா ஓடிடணும் அப்படின்னு சொல்லிச்சு அம்மா மான். அப்படியா? அது என்ன செஞ்சிடும்? என்ன செய்யுமா? வேகமா ஓடி வந்து மேல பாயும், பல்லால சதைய கெட்டியா பிடிச்சுக்கிடும். அப்போ வேட்டைக்காரங்க ஓடி வந்து நம்ம பிடிச்சிட்டு போயிடுவாங்க அப்படின்னு விளக்கி சொன்னது அம்மா மான். எல்லா மான்களுமே பயப்படுமா கேட்டது குட்டிமான். எல்லா மான்களுக்குமே பயம்தான், வேட்டை நாய்க்கு பயப்படாத மானே இருக்காது அப்படின்னு சொல்லிச்சு அம்மா மான். ஆண்மானுக்கு தான் கொம்பு இருக்குதே, அது ஏன் பயப்படணும்? வேட்டை நாய் பக்கத்துல வந்ததும் கொம்பால குத்தி கீழே தள்ளிடலாமே, எனக்கு மட்டும் கொம்பு முளைக்கட்டும், நான் என்ன செய்யறேன் பார் அப்படின்னு பெருமையோடு சொல்லுச்சு குட்டிமான். கொம்பு சண்டை போடுவதற்காக அல்லப்பா அப்படின்னு சொல்லுச்சு அம்மா மான். இப்படி அம்மா மானும் குட்டிமானும் பேசிக்கிட்டு இருக்கும் போதே தூரத்துல ஏதோ சத்தம் கேட்டுச்சு. உடனே அம்மா மான் தன்னோட காதுகளை நிமித்திக்கிட்டு சத்தம் வந்த பக்கம் பார்த்துச்சு. ஐயோ, வேட்டை நாய் வர்றது போல தெரியுது, சீக்கிரம் ஓடிவா அப்படின்னு சொல்லிட்டு முன்னாடி ஓட ஆரம்பிச்சது அம்மா மான். ஆனா குட்டி மான் ஓடல. இந்த வேட்டை நாய் எப்படித்தான் இருக்கும்னு பாத்துடலாம் அப்படின்னு நினைச்சது. ஒரு புதருக்குள்ள போய் ஒளிஞ்சுக்கிடுச்சு. கொஞ்ச நேரத்துல வேட்டை நாய் அந்த பக்கமா ஓடி வந்துச்சு. ஆனா அது ஒளிஞ்சிருந்த மான் குட்டிய பார்க்கல. வேட்டை நாய் போன பிறகு குட்டி மான் வெளியில வந்துச்சு. அம்மா மான் தேடிக்கிட்டு வந்து சேர்ந்தது. நல்ல காலம், நாய்கிட்ட அகப்படாம தப்பிச்சுக்கிட்ட. நான் ஓட ஆரம்பிச்ச உடனே நீயும் ஓடி வந்திருக்கணும். நீயும் வருவன்னு நினைச்சுதான் நான் முன்னால ஓடினேன். இனி இந்த மாதிரி செய்யாதே, ஆபத்து அப்படின்னு புத்தி சொன்னது அம்மா மான். அம்மா, நீ ரொம்ப பயப்படுற. வேட்டை நாய் உன் உயரம் கூட இல்ல, கொம்பும் இல்ல, அதால நம்ம என்ன செஞ்சிட முடியும்? எனக்கு மட்டும் கொம்பு முளைக்கட்டும், ஒரே குத்துல அதை கீழே சாச்சிடுறேன் என்று வீரமாக சொன்னது குட்டிமான். அம்மா மான் சிரித்து கொண்டே, நீ பெரிய தைரியசாலி தான், இருந்தாலும் வேட்டை நாய், சிங்கம், புலி இதுக்கெல்லாம் நாம பயப்படாம இருக்க முடியாது அப்படின்னு சொல்லிச்சு. இந்த காட்டுல சிங்கம் கூட இருக்குதா?
இருக்குது, ஆனா எப்பவாதுதான் இந்த பக்கம் வரும். அதையும் ஒரு நாளைக்கு பாத்துடுறேன். ஐயோ, அது நம்மள கொன்னுடும். போமா, எதை சொன்னாலும் அது கடிச்சிடும் இது கொன்னுடும்னு சொல்ற அப்படின்னு சொன்னது குட்டிமான். வா, தண்ணி குடிச்சிட்டு வரலாம் அப்படின்னு சொல்லிச்சு அம்மா மான். தண்ணி குடிச்சிட்டு திரும்பி வரும்போது அம்மா மான் தரைய பார்த்துச்சு. ஐயோ, சிங்கம் அல்லவா இங்கே வந்திருக்குது அப்படின்னு பயத்தோடு சொல்லுச்சு. என்னது சிங்கமா? இதோ பார், சிங்கத்தின் காலடி தெரியுது. நாம இப்படி போறது ஆபத்து, வந்த பக்கமாவே போயிடலாம், சிங்கம் நம்மள பார்த்துச்சுன்னா விடாது அப்படின்னு சொல்லுச்சு அம்மா மான். நீ வேணும்னா போம்மா, நான் சிங்கத்தை பார்த்துட்டு தான் வருவேன் என்று சொல்லியது குட்டிமான். அதே நேரம் தூரத்துல சத்தம் கேட்டுச்சு. ஐயோ, வேட்டை நாய் வேற வருதே, சீக்கிரம் வா அப்படின்னு சொல்லிக்கிட்டே ஓட ஆரம்பிச்சது அம்மா மான். குட்டி மான் ஓடல, ஒரு பெரிய புதருக்குள்ள மறைஞ்சுக்கிடுச்சு. வேட்டை நாய் எந்த பக்கம் வருது அப்படின்னு இடுக்கு வழியா பார்த்துச்சு. புதருக்கு கொஞ்சம் தூரத்துல வந்ததும் வேட்டை நாய் நின்னுச்சு. இங்கும் அங்குமாக மோப்பம் பிடிச்சது. பிறகு புதருக்கு பக்கத்துல வந்துச்சு. அப்போ சத்தம் கேட்டுச்சு. உடனே அந்த காடே கிடுகிடுத்தது. சிங்கத்தின் கர்ஜனையை கேட்டதும் வேட்டை நாய் பதுங்கி கொண்டது. கொஞ்ச நேரத்துல சிங்கம் வந்துச்சு. புதருக்குள்ள மறைஞ்சிருந்த குட்டிமான் சிங்கத்தை உத்து பார்த்துச்சு. இந்த சிங்கத்துக்கு தானே அம்மா பயப்படுறா, இது நம்மள என்ன செஞ்சிடும், தலையில கொம்பையும் காணோம், சத்தம் தான் பலமா போடுது அப்படின்னு நினைச்சது. சிங்கம் ஒளிந்து கொண்டிருந்த வேட்டை நாயை பார்த்து விட்டது. வேட்டை நாயை பார்த்தாலே சிங்கத்துக்கு கோபம் வந்துடும். இந்த வேட்டை நாய்களால் தானே காட்டில் உள்ள முயல்களும் மான்களும் குறைந்து கொண்டே வருகின்றன. இதை சும்மா விடக்கூடாது என்று நினைத்து கொண்டே சிங்கம் வேகமாக பாய்ந்தது. வேட்டை நாய்க்கு தப்ப வழி இல்லை. அதனால் அது சிங்கத்தை எதிர்த்து சண்டை போட ஆரம்பித்தது. ஒளிந்திருந்த மான் குட்டி சிங்கத்தையும் வேட்டை நாயையும் பார்த்து கொண்டே இருந்தது. குட்டி மானின் உடல் நடுங்கியது. பயத்தில் ஓட ஆரம்பித்தது. அம்மா மானை பார்த்த பிறகுதான் ஓட்டம் நின்றது. குட்டிமானை பார்த்த பிறகுதான் அம்மா மானின் கவலை தீர்ந்தது. நன்றி, வணக்கம்.